சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் மீது என்னிடம் ஒரு குற்றம் வந்திருக்கிறது. அது என்னவென்று அதன் இன்று உன் சாயப்பா உன்னை தேடி வந்துள்ளேன். என் அன்பு குழந்தையே, அது என்ன குற்றம் என்று உனக்கு தோன்றுகிறதா? தெரியாமல் செய்யும் தவறுக்கு மன்னிப்பு இருக்கிறது என்று உன் சாயப்பா உன்னிடம் சொல்கிறேன் அல்லவா? இதுவும் உன்னை அறியாமல் நீ செய்த பிழைதான் என்று நான் நம்புகிறேன். என் அன்பு குழந்தையே, உன் மனதை நான் அறிவேன். ஒன்றும் அறியாத என் குழந்தையின் மனதில் எந்த தீங்கும் யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காத மனதும் இருக்கும் வரை உனக்கு எந்த கெடுதலும் வராது. உனக்கு ஆயிரம் கஷ்டங்களும் கவலைகளும் இருந்தாலும் அடுத்தவர் கவலைக்காகவும் அடுத்தவர் கஷ்டத்திற்காகவும் நீ என்னிடம் பிரார்த்தனை செய்யும் பொழுது உன் சாயப்பாவின் மனம் குளிரும். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை தெரிந்தும் எந்த தவறை செய்ய மாட்டார் என்ற உறுதி எனக்குள் இருக்கிறது. இதை என்னவென்று உன்னிடம் நான் சொன்னால் அதற்குண்டான வேலையை நீ உடனே ஆரம்பித்து விடுவாய். அப்படி செய்தால்தான் உன் வாழ்வில் இருக்கும் தடைகளும் தண்டனைகளும் தடங்கல்களும் உன்னை விட்டு போகும். வெகு நாளாக ஒரு காரியத்தை நினைத்து அது நடக்கவில்லை என்று உன் மனதில் வருத்தமும் இருக்கிறது அல்லவா? அப்படிப்பட்ட அந்த வருத்தம் கூட இதை நீ செய்தால் அது உன்னை விட்டு ஓடிப்போய் உனக்கு நல்லதையும் மகிழ்ச்சியையும் வெற்றியையும் கொண்டு வந்து உனக்கு நிலையானதை சேர்க்கும். நீ செய்த குற்றம் என்ன தெரியுமா? உன்னுடைய குல தெய்வம் என்னிடம் வந்து பேசினார்கள். அவர்கள் என்னிடம் கூறியது, என்னை என் பக்தன் கவனிப்பது இல்லை, நான் குல தெய்வம் என்பதையே மறந்துவிட்டார். இப்பொழுது உங்களைத்தான் அவர் குல தெய்வமாக நினைத்து கொண்டிருக்கிறார், என்னை வணங்கவில்லை என்று அவர்கள் என்னிடம் வருத்தப்பட்டார்கள். என் குழந்தையே, உன் சாயப்பாவை நீ குல தெய்வமாக நினைப்பது தவறு இல்லை. ஆனால் முதலில் குல தெய்வத்தை தான் கையெடுக்க வேண்டும். அப்படி கையெடுத்தால்தான் நீ நினைத்ததும் உன் குடும்பம் விருத்தி அடையும். உனக்கு தடைகள் அனைத்தையும் தகர்த்து போய்விடும். யாராக இருந்தாலும் முதலில் குல தெய்வத்தை கையில் எடுக்க வேண்டும். இந்த சாயப்பா நான் சொல்கிறேன், நீ ஒரு முறை நன்றாக யோசித்துப் பார். உன் குல தெய்வத்துக்கு ஏதாவது வேண்டுதல் மீதம் வைத்திருக்கிறாயா? உன் தெய்வத்திற்கு ஏதோ ஒரு வேண்டுதல் மீதம் வைத்திருக்கிறாய். அதனால் தான் உன் துன்பங்கள் உன்னை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த மீதியை நீ அவர்களுக்கு செலுத்திவிட்டு வா. அப்பொழுதுதான் உன்னுடைய தடைகள் அகன்று போகும். உன் சாயப்பா நான் சொல்கிறேன், முதலில் அவர்களது குல தெய்வத்தை கையெடுத்து வணங்கி வாருங்கள். அப்பொழுதுதான் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும். எதற்கும் கலங்காதே. உன் குல தெய்வத்தை வழிபட ஆரம்பி. பிறகு நீயே உணர்வாய் உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் மாற்றம் நிகழ்கின்றது என்று. மன நிம்மதியோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.